மகளிர் சின்னம்.
அண்ணா, நான் தான் வந்துட்டேன். அப்புறம் நான் பேசுறேன்.
பேசுங்க பேசுங்க.
நமது சத்திர வெள்ளாளப்பட்டியில் சேர்ந்த பெரியோர்களே, நமது சத்திர வெள்ளாளப்பட்டி ஊராட்சி, வளையப்பட்டி ஊராட்சி, ராஜக்கால்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு என்னை பாசத்தோடு வரவேற்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக, குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராகிய என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குக்கர் சின்னம் உங்கள் வீட்டிலே உள்ள அனைவருக்கும் நன்றாக பரிச்சயமான சின்னம். குக்கர் இல்லாத வீடே கிடையாது என்பதுதான் உண்மை. குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? அந்த குக்கரை பார்த்தா டிடிவியோட நாம வந்து நீங்க குக்கர் சின்னத்துல வாக்களிக்கணும். உங்கள் தொகுதிக்காக, உங்களின் வளர்ச்சிக்காக உழைத்திட எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். நமது சத்திர வெள்ளாளப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளி காலியாக உள்ள உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிநீர் பிரச்சனை சரி செய்யப்பட வேண்டும். இளைஞர்களின் விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் வகையில் விளையாட்டு மைதானம் வேண்டும். இன்னும் நமது பகுதிக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர தொழிற்சாலைகள் வேண்டும்னு கேளுங்க. இதெல்லாம் நமது எம்பி ஃபண்ட்ல செய்யற விஷயம். பிரதமராக மீண்டு வரப்போகின்ற மோடி அவர்களிடம் கேட்டு பெறுகின்ற அளவிற்கு நமது பகுதியின் வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். எப்படி அம்மா இருந்தப்ப, முதலமைச்சராக இருந்தப்ப அவங்கள்ட்ட திட்டங்களை பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதிக்கு பெற்று தந்தேனோ அதுபோல அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் மோடி அவர்களிடம் கூட்டணியில் இருக்கிறோம். உரிமையோடு அவரிடம் நமது பகுதியின் வளர்ச்சிக்கான திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் குக்கர். குக்கர் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுமாய் மீண்டும் பணிவன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் 14ஆம் தேதி வருவோம் உங்களை பார்க்க. ஏன்னா இன்னும் 2 ஊருக்கு போக வேண்டியிருக்கு. நேத்து அது வர்ற ஐயா, அப்புறம் அவருக்கு மாற. நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு நல்லதொரு வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்கள். அம்மா, வேனுக்குள்ள இருக்கவங்க குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்க. போட்டுருவீங்களா குக்கர் சின்னத்துல?
வழி விடு, வழி விடு, வழி விடுங்க, வழி விடுங்க.
மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே,
ஏன் இப்படி போட்டு அமைக்கிறீங்க? வழி விடுங்க.
நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்கள்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
அம்மா, பெரியம்மா, குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில்.
கொஞ்சம் வழிய விடுங்கப்பா, வழிய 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 விடுங்க. கீழே இறங்கட்டும். வழிய விடுங்க, கொஞ்சம் கீழே இறங்கட்டும். வழிய விடு, வழிய விடு. ஒதுங்கி ஒதுங்கி நில்லுங்க.